ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உயிருக்கு உயிராக நேசித்தவர் இப்பொழுது உன்னை தேடி வரப்போகின்றார். நீ யாருக்காக காத்து கொண்டிருந்தாயோ, யார் உன்னை தேடி வர வேண்டும் என்று நினைத்தாயோ, யாருடன் கூடிய விரைவில் ஒன்று சேர வேண்டும் என்று நினைத்தாயோ, யாருக்கு உன் வாழ்க்கையை பங்கு தர நினைத்தாயோ, அந்த உயிரான நபர் உன்னை தேடி வரப்போகின்றார். இத்தனை நாட்களாக பிரிந்திருந்தாய். ஏனோ சில சந்திப்புகள் கூட இல்லாமல் தவித்து கொண்டிருந்தாய். வார்த்தைகளால் மட்டுமே உங்களால் மொழிபெயர்க்க முடிந்ததே தவிர நேரில் சந்திக்க முடியாமல் கால தாமதமாகிக் கொண்டே இருந்தது. ஒரு முறையாவது நேரில் சந்திக்க வேண்டும், கூடிய விரைவில் சந்திக்க வேண்டும். நான் அவரை சந்தித்து அவருடைய மனத்தை முகர்ந்து அவருடைய தோள்களில் சாய்ந்து என்னுடைய கஷ்டங்கள், நஷ்டங்கள், என்னுடைய சந்தோஷங்கள் என அனைத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அவரிடம் பேசியே நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது. அவரை பார்த்து நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது. இப்பொழுது என் மனம் ஏங்க ஆரம்பித்து விட்டது என்று பல கற்பனைகளையும் பல ஏக்கங்களையும் உன்னுடைய மனதில் வைத்து கொண்டிருக்கின்றாய். அவரை பார்த்தால் ஓடி சென்று கட்டி அணைத்து கூட விடுவேன். அந்த அளவிற்கு நான் இப்பொழுது அவரை தொலைத்து விட்டு நிற்கிறேன் என்று உன்னுடைய ஏக்கங்கள் உன்னுடைய மனதில் இருப்பது அனைத்தும் எனக்கு புரிகின்றது தங்கமே. அவரை உன்னுடன் நேரில் சந்திக்க வைக்க நான் முடிவெடுத்து விட்டேன். அதற்கான நேரத்தையும் காலத்தையும் கூட நான் குறித்து விட்டேன். நிச்சயமாக நீ உன் உயிரான உறவை சந்திக்கப் போகின்றாய். சந்தித்து உன் மனதில் உள்ள அனைத்து விஷயங்களையும் அவரிடத்தில் கூறப் போகின்றார். அவரும் உனக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றார். உன்னை பார்க்க வேண்டும், பேச வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஏங்கிக் கொண்டிருக்கின்றார். உன்னதமான அன்பு உங்களுடைய உறவு என்று எனக்கு நன்றாக புரியும் தங்கமே. இந்த உறவை நிச்சயம் நீ வாழ்க்கை முழுவதும் தொலைத்து விட மாட்டாய், தொலைக்கவும் கூடாது. எத்தனையோ சண்டைகள் வந்தும் கூட நீங்கள் இருவரும் பிரியாமல் இருக்க ஒரே காரணம் ஒருவர் மீது ஒருவர் உயிரையே வைத்திருக்கின்றீர்கள் என்பது மட்டுமே. இந்த உயிரான உறவுகள் தொலைதூரத்தில் நெடுந்தூரத்தில் இருந்தது போதும் உன்னை சந்திக்க வரப்போகின்றார். இன்னும் ஒரு வாரத்தில் உன்னை சந்தித்து உன்னிடம் பேச போகின்றார். உன் வீடு தேடி வரப்போகின்றார். நீ சந்தோஷத்தில் தலைகீழாக குதிக்கப் போகின்றாய், திக்குமுக்காட போகின்றாய். இன்னும் ஒரு வார காலமே உனக்கு இருக்கின்றது. அவ்வளவு சந்தோஷத்தையும் அனுபவிக்க தயாராக இரு தங்கமே. பிரிந்திருந்தோம், எப்பொழுது சேர்வோம் என்று காத்து கொண்டிருந்த ஒவ்வொரு கணமும் எவ்வளவு நரகமாக இருந்தது என்பதை நான் அறிவேன். அவை யாவும் உனக்கு சொர்க்கமாக மாறப்போகின்றது.
வலிமிகுந்த வாழ்க்கை என்று அழித்து கொண்ட நீ இப்பொழுது சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையாக மாறப்போகின்றது. அனைத்து மங்களகரங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இனி உண்டாகும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.